அறிவார்ந்த சொந்தங்களே, இன்றைய காலத்தில் மனிதனிடம் மனிதனிடம் அன்பு இல்லை. ஆனால் பாருங்கள், ஒரு நாயும் பூனையும் எவ்வளவு அன்பு கொண்டு அரவணைத்து கொண்டு இருக்கிறது என்பதை இதை ஒரு பார்க்குறது ஒரு சுவாரஸ்யமாக இருக்குது. இவங்களை பார்த்து நிறைய மனிதர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். மனிதர்கள் இன்றைய காலத்தில் வெறுப்பு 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 என்றே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனிதரிடம் இன்றைய காலத்தில் அன்பு என்பது என்ன என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு, அதற்கு உதாரணமாக இவர்களை பாருங்கள். எவ்வளவு அன்பு அரவணைப்புடன் கொஞ்சி குழாவிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பார்த்து நாம் மனிதர்கள் பழக வேண்டும். வாழ்வது குறுகிய காலம். மனிதன் எவ்வளவு காலம் வாழப்போகிறோம்? எல்லோரிடமும் அன்பு காட்டுங்கள், அரவணைப்போடு இருங்கள். அன்புதான் ஒரு மனிதனுக்கு பெரிய ஒரு ஆயுதம். எப்பேறுபட்ட எதிரியாக இருந்தாலும் அன்பு என்பதை காமித்தால் அவன் வீழ்ந்து விடுவான். இதுதான் உண்மை. அன்பு சொந்தங்களே, எவ்வளவு காலம் நாம் வாழ்ந்து எவ்வளவு காலம் நாம் இந்த பூமியில் இருக்க போகிறோம் என்பதுக்கு தெரியவில்லை. ஆனால் அன்பை விட சிறந்த ஒரு ஆயுதம் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. அன்பு காமித்தால் எப்பேற்பட்ட எதிரி கூட நமக்கு நண்பனாகி விடுவான். ஆனால் துரோகியாக நாம் வாழக்கூடாது. இந்த உலகத்தில் அன்பாக வாழ வேண்டும், அரவணைப்போடு வாழ வேண்டும். மனிதனை மனிதன் அன்பு கொள்ள வேண்டும். மனிதனை மனிதன் துரோகம் செய்யக்கூடாது. இன்றைய காலத்தில் பார்த்து கொண்டு இருக்கிறோம், துரோகத்தை தான் மனிதன். நிறைய மனிதர்களை நாம் சந்திக்கிறோம், துரோகத்தை தான் பார்க்கிறோம். ஒரு மனிதனால் இன்னொரு மனிதனுக்கு ஏதோ நன்மை இருக்கா, ஆதாயம் இருக்கான்னு தேடி பார்த்து அன்பு வைக்கிறோம். இன்றைக்கிற காலத்தில் எல்லாமே பொய்யான அன்பு தான், எது உண்மையான அன்பு இல்லை. உங்கள்கிட்ட ஒரு காரியம் ஆக வேண்டும் என்றால் அன்பு காமிப்பார்கள். காரியம் முடிந்தவுடன் அந்த அன்பு இருக்காது, அவரிடம் வெறுப்பு தான் இருக்கும். இதுபோல் இன்றைய காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம் முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் தான் அன்பு என்பது என்னான்னு தெரிஞ்சது. இன்றைய காலத்தில் கணவன் மனைவியிடம் அன்பு இல்லை, பொய்யான அன்பு. இன்றைய காலத்தில் சொந்தக்காரிடம் அன்பு இல்லை. அன்பை தேடி விதையுங்கள்.